Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். ஜோதிட நேர நிகழ்ச்சியில் ஒவ்வொரு வாரம் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இவ்வளோ வெற்றிகரமாக இந்த நிகழ்ச்சி போற்ற அன்றே ஒரு லட்சத்தை தாண்டி விடக்கூடிய நிகழ்ச்சியாக அதை பெரும் வெற்றியடை செய்த வேந்தர் டிவி நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் மனதார நன்றி. பொதுவாகவே நிறைய பேர் கேட்குறார்கள், உங்கள்கிட்ட அப்பாயின்மெண்ட்டு கிடைக்க மாட்டேங்குது, பணக்காரங்களுக்கு மட்டும் பார்க்குறீங்க, எங்களெல்லாம் பார்க்குறதில்ல. அதற்காக தான் வரக்கூடிய காலகட்டத்தில் மாதத்துக்கு ஒரு நாள் பப்ளிக் மொத்தம் ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி ஒரு முந்நூறு பேர் ஐநூறு பேர் ஒரு ரூபாய் செலவு இல்லாமல் நீங்கள் வந்துட்டு போகிற செலவு தான், அதை நான் கொடுக்க முடியாது. அதே போல் ஜாதகம் பிரிண்ட்டு போட்டுட்டு வரக்கூடிய செலவு, அதை மட்டும் பார்த்துட்டு வந்து காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் அல்லது ஒரு டைம் மத்தியானத்துலேருந்து ஈவினிங் வரைக்கும் ஒரு டைம் ஷெடியூல், ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு நேரம் நேரம் ஒரு ஒரு மாதமும் அப்போ பன்னெண்டு ஷெடியூல் ஆகிடும். நிறைய பேரை பார்க்கலாம். நிறைய பேருக்கு ஒன் வேர்டு ஆன்சர் மாதிரி அவங்களுக்கு என்ன அந்த கிரகத்தில் பாதிப்போ அதுக்கு உண்டான தெய்வ வழிபாடு மட்டும் சொல்லி கொடுத்தாவே போதும், அதுலேருந்து நீங்கள் வெளில வந்துடலாம். ஏன்னா அதை நீங்கள் தானே அந்த தெய்வ வழிபாடு பண்ணணும். கண்டிப்பாக அந்த தெய்வ வழிபாடு பண்ண பண்ண அந்த ஜாதகத்துக்கு வலிமை வரும். விரைவிலே அது செய்யப்படும். அதற்குண்டான எல்லாமே அதெல்லாம் இலவசம்தான், அதிலெல்லாம் இல்லை பப்ளிக். அதே போல் நீங்கள் வந்த சமயத்தில் சிற்றுண்டியோ அல்லது உணவோ எதுவாக இருந்தாலும் அது எங்கள் அறக்கட்டளை மூலியமாகவே கொடுக்கப்படும். ஏன்னா உங்களுக்கும் எனக்கும் இவ்வளோ தொலைவு என்னை பெருமைப்படுத்தியிருக்கிறீர்கள், இவ்வளோ தொலைவு எல்லா ஜோதிட நிகழ்ச்சியும் ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட விஷயத்தெல்லாம் உலகம் முழுவதும் பேராதரவு கொடுக்கறனால இதற்குன்னு ஒரு டீம் போட்டு இதற்குன்னு சில நேரங்களை ஒதுக்குவதுன்னு என்று முடிவு செய்திருக்கேன். ஏன்னா வயதாக வயதாக தானே கொஞ்சம் புத்தி வரும். ஸோ இந்த மக்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்ற எண்ணத்திற்காக இந்த வருடத்திலே ஆரம்பிக்க வேண்டும் என்று எண்ணுகிறேன். கடவுளுடைய சித்தம், ராகவேந்திரருடைய அனுகிரகம், விநாயகருடைய கற்பக விநாயகருடைய ஆசீர்வாதம். விரைவிலே இதுக்கு ஒன்று அறிவிப்பெல்லாம் வரும். அந்த சமயத்தில் நீங்கள் எப்பொழுதும் வரலாம்.
உங்களுக்கு ஜோதிடம் சம்மந்தப்பட்ட விஷயம், ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட விஷயம் உங்களுக்கு தெரிந்தது எனக்கு சொல்லுங்கள், எனக்கு தெரிந்தது உங்களுக்கு சொல்லுகிறேன். இதில் ஏதோ நான் தான் பெரிய அத்தாரிட்டி மாதிரிலாம் நினச்சிக்க வேணாம். நீங்களும் அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு ஏதாவது நல்ல விஷயங்கள் சொல்வதனால் வந்திருக்கிறவர்களும் நானும் பயன்பெறுவேன் என்றால் கேட்டுக்கொள்வது. நிறைய விஷயங்களை விரைவில் மக்கள் அனைவரும் சந்திப்போம். அதேபோல் அந்தந்த பகுதிகளாக எந்தெந்த பகுதிகளில் இருக்கிற குழுக்களாக வாட்ஸ்அப் குழுக்கள் ஒன்று உதயமாக்கி good morning, good afternoon, good evening மெசேஜெல்லாம் கிடையாது. அதே போல் இந்த கோயில், இந்த கோயில், அந்த கோயில் மெசேஜெல்லாம் கிடையாது. நல்ல விஷயங்கள், மருத்துவ காப்பீட்டு, மாநில அரசு கொண்டிருக்கக்கூடிய திட்டங்கள், மத்திய அரசு கொண்டிருக்கக்கூடிய திட்டங்கள், யாருக்காவது உடம்பு சரியில்லைன்னா அந்த பக்கத்தில் இருக்கவங்க போய் அவங்கள பார்த்துக்கிற மாதிரி, அவங்களுக்கு ஆறுதல் சொல்கிற மாதிரி, இது போலெல்லாம் ஒரு விஷயங்கள் வரக்கூடிய காலகட்டத்தில், அதாவது மக்களுக்கும் பெற்றோர்களிருந்து பிள்ளைகளிலிருந்து கைவிடப்பட்டவர்களுக்கு கல்விக்கு பிரச்சனை, இது போல பிரச்சனை, ஒரு நல்லவர்களெல்லாம் ஒன்று சேர்த்து அதெல்லாம் நீங்கள் தான் நிர்வகிக்கணும். எல்லாத்தையும் நானே பார்த்துருந்தா முடியாது. ஸோ உங்களில் சிலர் கேப்பபிளாக இருக்கிறவர்களை கொண்டு, குறிப்பாக நிறைய இளைஞர்கள் என்னுடைய ஃபாலோவர்களாக இருக்கிறார்கள். இளைஞர்கள் நினைத்தால் எல்லாம் முடியும். ஸோ என்னுடைய எல்லா குழுக்களிலும் இளைஞர்களுக்கும் இளைஞிகளுக்கும் தான், குறிப்பாக பெண்களுக்கு, பெண்கள் தான் சக்திகள், அவர்கள் தான் போல்டாக எல்லா விஷயத்தையும் செய்ய போகிறார்கள். ஒரு ஆறு மாத காலத்தில் எடுத்தாலும் நான் எப்பாவது ஒரு விஷயம் எடுத்தால் அது சரியாக செய்வேன், நடுவில் விட்டுட்டு போக மாட்டேன். ஆரம்பிக்கிறேன்னு சொல்லிட்டு விட்டுட்டு ஓடுறதெல்லாம் கிடையாது. ஸோ ஆரம்பிக்க போகிறோம். அதற்குண்டான பேச்சுவார்த்தைகள் மற்ற விஷயங்கள்லாம் நடக்கிறது. செலவுகளெல்லாம் நான் பார்த்துக்கொள்கிறேன். என்னுடைய என் மீது அபிமானம் கொண்டவர்கள் பார்த்துக்கொள்வார்கள். நல்லது நடக்கிறதுக்காக நிறைய நல்ல உள்ளங்கள் இருக்கிறது. பணம் வாங்கினா தானே பிரச்சனை. யாருக்காவது கல்வி கடன் அவர்களுக்கு டைரெக்டாக அந்த ஸ்கூலுக்கு பணம் கட்டணும்னு சொல்லிட்டா நமக்கு ஒன்றும் ப்ரேயர் இல்லையா? காலேஜுக்கு பணம் கட்டணும்னா அந்த காலேஜுக்கு தானே போகும். ஸோ இது போல் விஷயங்கள் எல்லாம் விரைவில் நடைபெறும். ஸோ அப்பாயின்மெண்ட்டு கிடைக்கலன்னா ஒரு நாளைக்கு நம்ம உட்காந்து ஒரு மாதத்துக்கு பத்து நாளோ இருபது நாளோ தான் நான் பார்க்குறேன். அதில் ஒரு நாளைக்கு அஞ்சு பேர் பார்த்தா கூட அதிகபட்சமாக நூறு பேரை பார்க்க முடியும். லட்சக்கணக்கான பேர் வந்து பார்க்கணும் பார்க்கணுன்றச்ச கோபம் வரும். உடனே அதுக்கு ஒரு பெரிய ஆளுங்களுக்கு தான் ஜோசியர் இவருன்னு வரும். ஜோதிடனுக்கும் ஆன்மீகவாதிக்கும் பெரிய ஆள் சின்னாலாம் கிடையாது. அதில் ஒரு ஜோசியர் வேறு ஒருத்தர் சொல்லின்னு இருக்காரு, ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லை, அதை வந்து இவர்கிட்ட நான் ஜாதகம் அமிச்சேன், இவர் வந்து அவர் நல்லா இருப்பாருன்னு சொன்னார். உங்கள்கிட்ட ஜோசியம் பார்க்க வந்திருக்காங்க, நீ சொல்லணும் அவர் பொழைப்பாரா பொழைக்க மாட்டாருன்னு, அது எதுக்கு என்கிட்ட அனுப்புறேன்னு. இப்போ நாட்டில் அப்படியெல்லாம் ஆயிடுச்சு. நான் ஏற்கனவே நிறைய வாட்டி சொல்லிக்கொள்வது தான், ஜோதிடர்கள் கடவுள் கிடையாது. ஜோதிடர்களுக்கும் நேரம் காலம் சரியில்லை என்றால் எல்லா விதமான பாதிப்பும் வரும். தெய்வத்தை சரணாகதி அடைவதை தவிர ஜோதிடர்களுக்கு வேறு வழி கிடையாது. நான் கடவுள்னு சொல்கிற எவனையுமே நீங்கள் நம்பாதீங்கன்றது தான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். நான் அவதார புருஷன் சொல்கிறவங்களையும் நம்பாதீங்க என்பது தான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். ஸோ ஜோதிடம் என்பது ஒரு கலை. எப்படி டாக்டர் என்பது ஒரு படித்து முடித்து ஒரு மருத்துவ கலையில் சில டாக்டர்கள் கைராசி டாக்டர்கள் என்று பெயர் எடுக்கிறார்களோ, அதுபோல் தான் ஜோதிடத்திலும். எனக்கு தெரிஞ்சு எல்லாரும் ஜோதிடர்கள் ஆனவர்கள் எல்லோரும் ஜோதிடர்கள் தான். வாக்குப்பளித்தம் எல்லாம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தினுடைய அமைப்பு, பிதிருஸ்தானத்தினுடைய அமைப்பு, வாக்குஸ்தானத்தினுடைய அமைப்பால். ஏன் இந்த கேள்விக்கு வந்தேன்னா, நிறைய பேர் வேந்தர் டிவிக்கே கேட்டிருக்காங்க. உங்கள் ஆஃபீஸுக்கெல்லாம் ஃபோன் பண்ணால் மூணு நாலு மாதம் ஆகும், அஞ்சு மாதம் ஆகுன்றாங்க, பதிலே சொல்ல மாட்டேன்றாங்கன்னா. என் ஆஃபீஸில் இருக்கவங்க ஒன்றும் பண்ண முடியாது. நான் அப்பாயின்மெண்ட்டுக்கு டைம் கொடுத்தா தானே அவங்க கொடுக்க முடியும். நான் கொடுக்குறாம இருக்கிறனால அவங்கள திட்டி என்ன பிரயோஜனம்? ஏன்னா செல்விக்கு பதில் சுப்பிரமணியன் சொல்வார்னா நீங்கள் கோச்சிப்பீங்க. சப்போஸ் ஆன்லைன் ஜோசியத்திலே என் குரலில் உங்களுக்கு டவுட் வருதுன்னு வீடியோ காலில் வர்றீங்க, இல்லை உங்கள் முகத்தை பார்க்கணுன்றீங்க. ஸோ அதுபோல் இல்லாமல் பணம் இல்லை, இவரை பார்க்க முடியவில்லை என்ற வருத்தம் இல்லாமல் வந்து போகக்கூடிய செலவு, அதுவும் ஒரு மாதத்துக்கு முன்பாக அந்த திட்டமிடுறதுனால் உங்கள் பயணங்களில் குறைவில்லாமல் வந்து பார்த்துவிட்டு உங்களை நான் தரிசனம் செய்து உங்களுக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய இடைவெளிகளை அதிகப்படுத்துவோம் வேந்தர் டிவி குடும்பமாக. ஏனென்றால் வேந்தர் டிவியில்தான் நாம் இந்த பல நிகழ்ச்சிகள் பல சேனலில் நாம் கொடுத்தாலும் நம்மளை முதல் முதலில் இந்த போல் வார பலன், மாத பலன், ஜோதிட நேரம் மற்ற நிகழ்ச்சிகள் எல்லாம் ஆரம்பித்து வைத்தது வேந்தர். இந்த வேந்தர் டிவி மூலியமாக நிறைய ஜோதிடர்கள் நாம் உருவாக்கியுள்ளோம்.
நிறைய ஜோதிடர்கள் கருத்தரங்கம் மூலியமாக நம்ம வேந்தர் டிவி மூலியமாக உட்கார்ந்து பேசியவர்களெல்லாம் இன்றைக்கி பல பகுதிகளில் நல்ல பேர் புகழுடன் இருக்கிறோம் என்று சொல்வது நமக்கு பெரிய மகிழ்ச்சி. அதுபோல் ஒரு ஒரு நிகழ்ச்சியாக செய்வதும், அதே போல் மாதத்துக்கு நிறைய ஜோதிடர்களை வச்சு நிகழ்ச்சி பண்ணக்கூடிய விஷயங்களெல்லாம் அடுத்த ஜனவரி மாதத்திலேருந்து விரைவில் வேந்தர் டிவியில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஸோ ஒரு ஆக்கப்பூர்வமான விஷயம். ஸோ இது எந்த இடத்தில் நடைபெறும், எந்த ஹாலில் நடைபெறும், சென்னையில் நடைபெறுமா, திருச்சியில் நடைபெறுமா, கும்பகோணத்தில் நடைபெறுமா? ஏனென்றால் உங்களுடைய டிராவல் செலவையும் கம்மி பண்ண வேண்டும் என்ற ஒரு எண்ணம் எனக்கு. சென்னையில் நாலஞ்சு நிகழ்ச்சி நடத்தினாலும் திருச்சி, கும்பகோணம் அது போன்ற அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களையும் சந்தித்து வேந்தர் டிவி நிறுவனத்தின் சேர்ந்து அல்லது வேறு ஒரு நிறுவனத்தின் மூலியமாக சேர்ந்து விரைவிலே சந்திப்போம். மகிழ்ச்சியாக இருப்போம். அறத்தை வளர்ப்போம், ஆன்மீகத்தை வளர்ப்போம்.